மீன் சுருட்டி களத்தூர் சாலையை மாநில நெடுஞ்சாலை மாற்ற வேண்டி பொதுமக்கள் கருப்பு ஆடை அணிந்து காத்திருப்போர் போராட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை கடந்த 3 ஆண்டுகளாக பெருமளவில் சேதமடைந்துள்ளது. சாலையை பயன்படுத்தும் லட்சக்கணக்கான விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் பல்வேறு சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வருகின்றனர். சாலையை சீரமைக்க கோரி பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் இதுவரை நடைபெறவில்லை. மேலும் இது சம்பந்தமாக பல போராட்டங்கள் நடத்தியும் எந்த பயனும் இல்லை. மேலும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தமிழக முதல்வர் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வந்த நிலையில் நினைவூட்டும் வகையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. ஆகையால் 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் ஒன்றிணைந்து மீன் சுருட்டி தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கீழே கருப்பு ஆடை அணிந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மீன் சுருட்டி கல்லாத்தூர் சாலை சீரமைப்பு குழு தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணை செயலாளர் செங்குட்டுவன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் பாலகிருஷ்ணன், துணை செயலாளர் ராஜசேகர், வெட்டியார்பட்டு ராமலிங்கம், சலுப்பையா ராமானுஜம், மீனா, ஆலத்தூர் பள்ளம் ரவி சந்திரம், மதியழகன், குண்டுவிழி ராஜசேகரன், செல்வகுமாரி, பட்டவர்த்தி சங்கர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் கடைவீதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது.